வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் காவல்துறையும் தமிழக அரசும் ஏதோ ஒரு சீக்ரெட்டை மூடி மறைக்க திட்டமிடுவதாக அனைவரும் நினைக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு மாணவியின் முதல் தகவல் அறிக்கை தொடங்கி காவல்துறையும் தமிழக அமைச்சர்களும் ஆளுக்கு ஒரு மாதிரி பேசிக் கொண்டு வருகிறார்கள். அதோடு இந்த மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கில் கைதாகி இருக்கும் ஞானசேகரன் திமுக நிர்வாகி என்று annamalai ஆரம்பத்திலிருந்தே கூறி வருகிறார். ஆனால் திமுகவின் அமைச்சர்களோ அவருக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமில்லை, annamalaiயை பொறுத்தவரை சர்ச்சைக்குரிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை திமுகவுடன் இணைத்து பேசுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அப்படிதான் தற்போது இந்த ஞானசேகரன் திமுக நிர்வாகி என்று பொய்யான தகவலை வெளியிட்டு வருகிறார் என்று கூறி வருகிறார்கள். இப்படியான நிலையில் annamalai தனது இணைய பக்கத்தில் தற்போது ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தில் மருத்துவத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியத்துடன் ஞானசேகரன் செல்லும் காட்சி இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக அவருடன் செல்லும் நான்கைந்து பேரில் அவரும் ஒருவராக இருக்கிறார். திமுகவின் நிர்வாகியாக இல்லாத ஒருவர் இந்த அளவுக்கு அமைச்சருடன் சேர்ந்து ஒரு செயலில் ஈடுபட முடியாது. சில மாதங்களுக்கு முன்பு பெஞ்சல் புயல் நிவாரண பணிகளின் போது மா சுப்பிரமணியத்தின் குழுவில் இந்த ஞானசேகரனும் ஒருவராக இருந்திருக்கிறார். திமுகவின் நிர்வாகி என்பதனால்தான் அவருக்கு இந்த பணியை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தை வெளியிட்டு ஞானசேகரன் திமுகவின் நிர்வாகிதான் என்பதை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கும் பாஜக தலைவர் annamalai, குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர்தான் என்பதை மறைக்க மொத்த அமைச்சர்களும் பொய்யான தகவலை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இப்போது அவர் திமுக நிர்வாகிதான் என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபித்து விட்டேன். இதன் பிறகு திமுகவினர் ஞானசேகரன் திமுக நிர்வாகி இல்லை என்று சொன்னால் இதற்கு மேலும் என்னிடம் உள்ள மேலும் சில ஆதாரங்களை வெளியிட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு உண்மையை மறைப்பதற்காக மாறி மாறி திமுகவினர் பொய்யான தகவலை வெளியிட வேண்டாம். குறிப்பாக ஞானசேகரனை பொறுத்தவரை தனக்கு திமுக அமைச்சர்கள் பலருடன் நெருக்கம் இருப்பதினால்தான் இது போன்று மாணவி விவகாரத்தில் துணிச்சலாக களமிறங்கியிருக்கிறார். அதனால் இவரிடத்தில் காவல்துறை சரியானபடி விசாரணை நடத்தினால் அவரது பின்னணியில் இருக்கும் பல பெரும் புள்ளிகளை வெளியில் கொண்டு வந்து விடலாம். ஆனால் இந்த விஷயத்தில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் காவல்துறை அந்த அளவுக்கு விசாரணை நடத்தி உண்மையை வெளியே கொண்டு வருவார்களா என்பது சந்தேகம்தான் என்று கூறியிருக்கிறார் annamalai. இந்த நேரத்தில் சென்னையில் உள்ள விருகம்பாக்கத்தில் ஒரு சுவரில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் போஸ்டர் மீது ஒரு மூதாட்டி மண்ணை வாரி தூற்றி செருப்பால் அடித்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்த சம்பவத்திற்கு பாஜக தலைவர் annamalai கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள மெட்ரோ ரயில் தூணில் ஒட்டப்பட்டிருந்த மு.க.ஸ்டாலின் சுவரொட்டி மீது ஒரு வயதான பெண்மணி தனது செருப்பை எறிந்து மண்ணை வாரி தூற்றி இருக்கிறார். இதற்கு காரணம், தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அதனால் ஏற்பட்ட கொந்தளிப்பில்தான் அந்த வயதான மூதாட்டி மு க ஸ்டாலின் போஸ்டரை பார்த்ததும் செருப்பால் அடித்திருக்கிறார். இது தமிழக மக்களுக்கு அவர் மீதுள்ள தணியாத கோபத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் அந்த மூதாட்டியின் கோபத்தின் பின்னணி என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அது குறித்த வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட கன்னியாகுமரியை சேர்ந்த இளைஞர் பிரதீஷ் என்பவரை கைது செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாது அந்த மூதாட்டியையும் கைது செய்ய போலீசார் தேடி வருவதாக அறிகிறேன். மேலும் இது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளித்திருக்கும் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரான பிரபாகரன் ராஜா ஒரு மோசமான பேர்வழி. கனிமொழி பங்கேற்ற கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட திமுகவினருக்காக போலீஸ் ஸ்டேஷன் சென்று பஞ்சாயத்து செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு கேவலமானவர் தான் அந்த பிரபாகரன் ராஜா. பாலியல் பலாத்காரம் செய்தவனெல்லாம் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறான். சமூக வலைதளங்களில் யாரேனும் வீடியோவாக வெளியிட்டால் அவர்கள் மீது வழக்கு பாய்கிறது. இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா என்று கடுமையாக விமர்சனம் செய்திருக்கும் பாஜக தலைவர் annamalai கைது செய்திருக்கும் அந்த இளைஞரை உடனே விடுதலை செய்ய வேண்டும், வயதான மூதாட்டி மீது போடப்பட்டுள்ள வழக்கையும் கைவிட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.